நக்கல் மன்னன் கவுண்டருக்கு வந்த விபரீத ஆசை, சினிமாவை விட்டு கவுண்டமணி விலகுனதனுடைய ரகசியம் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. ஸோ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கவுண்டர் காமெடி அப்படின்னா கவுண்டமணி அடிச்சுக்க ஆளே இல்லை. அந்த காலத்தில் ரஜினி கமல் படங்கள் அப்படின்னாலே அதில் கவுண்டமணி செந்தில் கண்டிப்பாக இடம் பெற்றுருவாங்க. அதுவும் இவங்களுடைய கால் ஷீட் தான் குதிரை கொம்பா இருந்துச்சு. ஆனாலும் கவுண்டமணி பார்த்தீங்கன்னா சினிமாவில் 40 வயசுக்கு மேலே தான் என்ட்ரி கொடுத்திருந்தாரு. அதுவும் நடிகர் அண்ட் இயக்குனருமான பாக்யராஜ் தான் கவுண்டமணிக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. ஆனாலும் கவுண்டமணிக்கு ஏற்பட்ட விபரீத ஆசையால் அவருடைய மார்க்கெட் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருந்துச்சு. அதாவது இப்போ காமெடி நடிகர் சந்தானம், சூரி, யோகி பாபு இவங்க எல்லாருமே கதாநாயகனாக நடிச்சிட்டு வராங்க. அதே ஆசை தான் அப்போது கவுண்டமணிக்கும் வந்துச்சு. அந்த மாதிரி அவர் கதாநாயகனாக நடித்த படங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்துட்டு சோபிக்கலை. தொடர்ந்து ஃப்ளாப் கொடுத்துட்டு வந்தப்போ அடுத்தடுத்த காமெடி நடிகர்கள் பார்த்தீங்கன்னா சினிமாவில் நுழைய ஆரம்பித்தாங்க. உடனே சுதாரிச்சுக்கிட்ட கவுண்டமணி பார்த்தீங்கன்னா நமக்கு காமெடி தான் செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியா மறுபடியும் காமெடி ரூட்டுக்கு வந்துட்டார். அவருடைய நல்ல நேரம் விட்ட மார்க்கெட்டை மறுபடியும் பிடிச்சி காமெடியில் கலக்கிட்டு வந்தார். ஒரு கட்டத்துக்கு மேலே சுகர் பிரச்சனை காரணமாக அவரால் நடிக்க முடியல. அதோட வயது முதிர்வும் ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சுது. இப்பயும் பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர்கள், ஹீரோக்கள் தங்களுடைய படங்களில் கவுண்டமணியை நடிக்கிறதுக்காக கூப்பிடுறாங்க. கவுண்டமணி தான் தன்னால் நடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியா மறுத்துட்டு வராரு. ஆனாலும் கவுண்டமணியினுடைய இடத்த இப்போ இருக்கிற காமெடி நடிகர்கள்னால நிரப்ப முடியலை அப்படிங்கிறது தான் கண்டிப்பாக நிதர்சனமான ஒரு உண்மை. ஸோ எனிவே இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.